வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஜெய்சங்கர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தலைமையில் கூட்டம் கூடிச்சு ஹசீனா அவர்களை பற்றி விவாதிப்பதற்காக. அதில் ராகுல் காந்தியும் கேட்ட ஒரு 3 கேள்வி வந்து எல்லாருடைய கவனத்தையுமே இருக்குது. கேட்க வேண்டிய கேள்வி தான். ஆனால் ஒரே மாதிரி ஜெய்சங்கர் பதில் சொன்னது எதற்காக? ஏன்னா ராகுல் காந்தி கேட்குறது என்னென்னா, ஹசீனா அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்னு இந்திய உளவுத்துறை முன்பே கணித்ததா நாங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு பதில் ஜெய்சங்கர் சொல்கிறாரு, நாங்கள் உற்று கவனித்து வருகிறோம். பதில். ரெண்டாவது கேள்வி கேட்குறாரு, அவர் இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறது உண்மையா? நீங்கள் ஸ்டாண்ட் என்ன? நாங்கள் நிலைமையை உற்று கவனித்து வருகிறோம். ரெண்டாவது கேள்விக்கான பதில். இந்த விஷயத்தில் பாகிஸ்தானுடைய தலையீடு இருக்குமோ? ஏன்னா அதில் வந்து ஒருத்தர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை அடிக்கடி மாற்றிட்டு இருக்காரு, இது எந்த விதமான விஷயம், அவங்க ஏதாவது உதவி பண்ணுறாங்கன்னு கேட்டால் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். 3க்கும் ஒரே பதில். இதுக்கு எதுக்கு மீட்டிங் தெரியல. அதுக்கப்புறம் மீட்டிங் முடிஞ்சோன்னு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்கிற சூப்பராக இருந்தது, எல்லாரும் எல்லாம் ஒத்துழைச்சிங்கன்னு. எல்லா மக்களுக்கும் எழக்கூடிய ஒரே சந்தேகம், ஷேக் ஹசீனா அவர்களை பாதுகாப்பதில் மோடி அரசாங்கம் ஏன் அவ்வளவு கவனமாக இருக்காங்க? ஒன்று. ரெண்டாவது விஷயம், இங்கே அவங்க தஞ்சம் புகுந்திருக்காங்களா இல்லை வெளிநாடு போகிறாங்களா? முதல்ல இங்கே தான் வந்திருக்காங்க, ரகசிய இடத்துல தங்கியிருக்காங்க. இந்த தோவால் அவர் போய் சந்திக்கிறாரு, பிரதமருக்கு ரொம்ப நெருக்கமாக அறியப்படுகிறவர். நேற்று அவரும் மீட்டிங்கில் கலந்துக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது எந்த மாதிரியான மெசேஜை உலக நாடுகளுக்கு சொல்லுது இந்தியா? ஹசீனா அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பேட்டியில் அவங்க சொன்ன வார்த்தை மிகப்பெரிய வார்த்தை, இந்து கோயில்கள் இடிக்கப்படுகிறது, எரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்தியாவில் மத சுதந்திரம்ங்கிறது இல்லை, அங்கே சில குறிப்பிட்ட பிரிவினருக்கு எதிராக சில அசம்பாவிதங்கள் நடக்கும்போது அதனுடைய எதிரொலியாக இங்கே நடப்பதை நான் தடுக்க முடியாதுங்கிறாங்க. ஐயா மோடியிலேருந்து அமித்ஷாலேருந்து இந்துத்துவா ஏன் பொங்கலன்னு தெரியலையே, இந்து கோயில் ஆஸ்திரேலியாலேயோ லண்டன்லேயோ இடித்தா இது பாகிஸ்தானெல்லாம் இடிச்சிட்டாங்கன்னா பெரிய விஷயம், ஐயோ போச்சு, முஸ்லீம் இதுக்காரங்க வேணும்னே பண்ணுறாங்க, இதுக்கு தாங்க சொன்னோன்னு ஆரம்பிச்சிருவீங்க. ஏன் நீங்கள் இவ்வளோ Bangladesh மேலே இவ்வளோ சாஃப்ட் கார்னர்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இலங்கை கூட சண்டை, சைனா கூட சண்டை, நீங்கள் சண்டை போடாத ஆள் பக்கத்தில் சுற்றி பாருங்கள், எல்லாத்தோடையும் சண்டை. உலக நாடுகளுடன் நட்புறவாக இருக்கிறோம், கிழக்கு பிராந்தியத்தில் வந்து ரொம்ப நட்பாக இருக்கிறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் யார்ட்டையுமே நீங்கள் நம்ம நட்பாக இல்லை, எல்லோரும் நம்மகிட்ட உள்ளே போடுறாங்க. ஒரே ஒரு ஆறுதல் நமக்கு தெரிஞ்சு வங்கதேசத்தை மோடி அரசு பகைச்சிக்கலை. ஏன்னா இப்போ என்ன சிக்கல் வருது, பார்டரில் இன்றைக்கி வந்து பல லட்சம் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க Bangladesh இல். அதான் அங்கே பிரச்சனை. ஒரு நாட்டில் ஜனநாயகம் அதையும் தாண்டி வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக போச்சுன்னா அது பெரிய புரட்சியாக வெடிக்கும். முஜிபுர் ரஹ்மான் சிலையெல்லாம் உடைக்கிறாங்களே, இதில் விஷயம் என்னன்னா, ஏற்கனவே முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், ஹசீனா அவர்கள் தந்தை இறந்தபோது இதே ஹசீனாவும் அவங்க தங்கச்சியும் இதே மாதிரி தான் இந்தியாவில் வந்து 6 வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க அடைக்கலம் தேடி வந்தாங்க. அப்போ நம்ம அடைக்கலம் கொடுத்தோம். அதற்கு பிறகு தான் அவங்க நாட்டுக்கு போய் இருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கதிஜா அவங்க வெளியில் விட்டுட்டாங்க, எதிர்கட்சி தலைவர் அவங்க தான். அவங்க ரொம்ப நாளாக சிறையில் இருக்காங்க. அங்கே வந்த செய்திகள் என்ன, Bangladesh த்தில் இப்போ கடைசியாக நடந்த தேர்தலில் யாருமே தேர்தலில் பங்கெடுக்கலை. அந்த மாதிரி எலெக்ஷன் வச்சு ஜெயிச்சிட்டாங்க. கருத்து சுதந்திரம் இல்லை, பத்திரிகை ஊடகங்கள் சுதந்திரம் இல்லை, ஒரு இராணுவம் மாதிரி ஒரு ஆட்சியை நடத்துனாங்க. எந்த இடத்துலலாம் நீங்கள் அந்த மாதிரியான நடக்குதோ அங்கெல்லாம் இந்த மாதிரி கலவரம் வெடிக்கும். பர்வேஸ் முஷரப் என்னாச்சு உங்களுக்கு தெரியும், என்ன நடந்தது, கடைசியாக அவர் எந்த நாட்டில் போய் தஞ்சம் அடைந்தார், நவாஸ் ஷெரீப் என்னாச்சு, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் ராஜபட்ச என்னாச்சு? ஆனால் என்ன சிக்கல்னா, ராஜபட்சே இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, ராஜபட்சே என்ன பண்ணுவார், அவர் வெளிநாட்டுக்கு எங்கேயா தப்பிச்சு ஓடிடுவார்னு சொல்லுவோம். அவர் என்ன பண்ணுவார், ரணில் விக்ரமசிங்கங்கிற மாதிரி ஒரு டம்மி பீஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் உள்ளே வந்துடுவாங்க. இது எல்லா ஊர்லேயும் நடக்கிறது, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் அதில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் காந்தி கேட்ட விஷயம் இன்னைக்கு எல்லாராலையும் உற்று நோக்கப்படுது. ஏன் ஹசீனா அவர்களுக்கு இந்தியா இவ்வளவு ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க? இது ஏற்கனவே நிறைய விவாதிக்கப்படுது. நம்ம கூட சொன்னோம், இங்கே வந்து முஸ்லீம் எதிர்ப்பு அது எதிர்ப்புங்கிறது மாட்டு இறைச்சியில் இந்தியா தான் நிறையா பண்ணுவாங்க. இவங்க வெளிநாட்டில் போய் துபாய் கிபாய் எல்லாத்துலேயும் பெரிய முதலீடு பண்ணுறது யாருன்னா இவங்க தான். அதையும் தாண்டி இவங்க யாரை பெருசாக நம்பிட்டு இருக்க அதானி, அவர் கூட இருக்கிற ஒருத்தர் வந்து சீனாக்காரர். சீனாவை இவங்க மறைமுகமாக எதிர்ப்பாங்க, ஆனால் சீனாக்காரர் கூட வச்சு தொழில் பண்ணுவாங்க. தொடர்ந்து நம்ம வந்து ஜெய்சங்கர் அவர்கள் மூலமாக எல்லா நாட்டோடும் நட்புறவோடு இருக்கிறோம்னு சொல்லும்போது, வங்கதேசத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்தபோது நம்ம ஏன் கோட்டை விட்டோம்? அவர் உள்ளே வருவதற்கு அனுமதி கொடுத்த, நம்ம அனுமதி கொடுக்கல வந்திருக்க மாட்டாங்க. எப்படி அனுமதி கொடுத்தாங்க? இதனால் எழக்கூடிய விளைவுகளை நம்ம எப்படி சந்திக்க போகிறோம்? ஏன் தொடர்ந்து கேட்குறார் ராகுல் காந்தி? வெளியில் வந்து எல்லையில் வந்து ஒரு பதட்டம் நிலவுது, எல்லையில் இருக்கக்கூடிய இராணுவத்தினருக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், அவங்களுக்கு முன்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன் கிடைக்கணும். நம்மகிட்ட அவ்வளோ உளவுத்துறை இருக்குது, உளவுத்துறை எப்படி கணிக்காமல் இருக்குது? இப்போ எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன தான் பதில்? இப்போ என்ன, நம்ம அடுத்தடுத்த விஷயத்துக்கு போயிடுறோம். இந்த ஹசீனா விஷயத்துக்கு நம்ம பேச வேணாம்னு பார்த்தோம். நீங்கள் ராகுல் காந்தி கேட்டதுக்கு ஒரே மாதிரி பதில் சொல்கிறீங்களே, அப்போ உங்கள் கொள்கை தான் என்னன்னு கேட்டால், இல்லைங்க உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். அதுக்கப்புறம் ஏதாவது பேச முடியும் நீங்கள்? ஆனால் நம்மை பொறுத்தவரையில் நம்ம உள்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வெளிநாட்டிலிருந்து நிறைய ஆபத்துகள் இந்தியாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஈரான் இப்போ போர் வந்துச்சுன்னா அதில் பெரிய அளவுக்கு உலகளாவிய அளவில் பொருளாதார மந்த நிலை ஏற்படும். ஏற்கனவே இந்தியா பொருளாதாரத்தில் ரொம்ப மோசமான நிலைமையில் போயிட்டு இருக்குது. மோடி அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு 5வது பொருளாதார நாடுன்னு எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. ஆனாலும் இன்றளவுக்கும் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி பொருளாதார இழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் Bangladesh பிரச்சனை அவ்வளவாக இந்தியா வந்து வெகுவாக பாதிக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு த்ரெட் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நீர்ப்பாசன பிரச்சனை, அங்கேருந்து வர டேமில் நீர்ப்பாசன பிரச்சனைக்கு மம்தா பானர்ஜியை கேட்காம மோடி அரசு வந்து அவங்ககிட்ட ஒப்பந்தம் போட்டாங்க. அப்போயே மம்தா பானர்ஜி சொன்னாங்க, எங்களை கேட்காம ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்காம இப்படி ஒப்பந்தம் போட்டீங்கன்னு. இப்போ அண்மையில் கூட வங்கதேசத்துலேருந்து வரக்கூடியவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தரோன்னு மம்தா சொன்னாங்க. அப்போ ஒன்றிய அரசு அதை ஒத்துக்கலை. அப்போ நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீங்க, மம்தா கொடுத்தா தப்பா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எல்லா விஷயத்திலும் தோல்விங்கிற மாதிரி மோடி இந்த விஷயத்திலும் தோல்வி அடைகிறார். ஏன்னா இவர்களுக்கு வந்து ஆட்சி நடத்த தெரியலங்கிறது மறுபடியும் உறுதி ஆயிடுச்சு. இந்த நேரத்தை இன்னொன்று பாராட்டலாம். இந்த அசாதாரணமான சூழ்நிலை இதில் அரசியல் செய்யாமல் ராகுல் காந்தியிலிருந்து எல்லாரும் போய் பண்ணுங்க, நீங்கள் பாட்டுக்கு அவங்க பண்ணுறது தப்பாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும், பண்ணுங்க, நீங்கள் இந்த டைமில் எதிர்க்கட்சி அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னது காங்கிரஸுடைய பெருந்தன்மையை காட்டுது, இந்தியா கூட்டணியுடைய பெருந்தன்மையை காட்டுதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.